Welcome to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி, உலகின் முதல் திருநங்கை சர்வதேச கிரிக்கெட்டரான டேனியல் மெக்கே சமீபத்தில் ஓய்வு பெற்றார். அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா, option B England, option C America, option D Canada. உலகின் முதல் திருநங்கை சர்வதேச கிரிக்கெட்டரான டேனியல் மிக்கே சமீபத்தில் ஓய்வு பெற்றார். அவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்? சரியான பதில் ஆப்ஷன் டி கனடா. இரண்டாவது கேள்வி, கேலோ இந்திய விளையாட்டு போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழகத்தில் எங்கு நடைபெற உள்ளது? Option A Chennai, Trichy, option B Chennai, Trichy, Madurai மற்றும் கோவை, ஆப்ஷன் சி மதுரை மற்றும் கோவை, ஆப்ஷன் டி திண்டுக்கல் மற்றும் திருநெல்வேலி. கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழகத்தில் எங்கு நடைபெற உள்ளது? சரியான பதில் ஆப்ஷன் பி சென்னை, திருச்சி, மதுரை மற்றும் கோவை. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எது? ஆப்ஷன் ஏ கோசிலா கணவாய், ஆப்ஷன் பி சிப்கிலா கணவாய், ஆப்ஷன் சி கைபர் கணவாய், ஆப்ஷன் டி கரகோரம் கணவாய். பாகிஸ்தானையும் ஆப்கானிஸ்தானையும் இணைக்கும் கணவாய் எது? சரியான பதில் கைபர் கணவாய். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படும் ஆறு எது? Option A Kovai, option B Krishna, option C Mahanadi, option D Kaveri. தென்னிந்தியாவின் கங்கை என்று அழைக்கப்படும் ஆறு எது? கேள்விக்கான சரியான பதில் காவேரி. காவேரி ஆறு கர்நாடக மாநிலம் குடகு மலையில் உள்ள தலைகாவேரியில் உற்பத்தியாகிறது. ஸ்ரீரங்கம் அருகே கொள்ளிடம் மற்றும் காவிரி என இரண்டாக பிரிந்து இறுதியில் பூம்புகார் என்ற இடத்தில் வங்கக்கடலில் கலக்கிறது.